December 12, 2025. இந்த ஒரு நாளில் பைரவரை வழிபட்டால் வாழ்க்கையில் மூடிய கதவுகள் திறக்கப் போகிறது. ஏன் தெரியுமா? இன்று கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமை. இந்த நான்கும் சேரும் சிறப்பான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் செய்யும் வழிபாடு: காலை ஓம் நமச்சிவாய என்று 21 முறை சொல்லவும். பைரவருக்கு நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்யவும். சிவப்பு குங்குமம், செம்பருத்தி பூ ஆகியவற்றை சமர்ப்பிக்கவும். ஓம் ஹ்ரீம் பக்த பைரவாய நமக என்று 108 முறை சொல்லவும். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். மாலையில் 8 தீபங்கள் ஏற்றவும். நெய் தீபம் பைரவருக்கு மிகவும் பிடிக்கும். கருப்பட்டி, உளுந்து வடை, பப்ருட்டி நெய்வேத்தியம் செய்யலாம். முடிந்தால் இரவு 10லிருந்து 12 மணிக்குள் ஓம் காலபைரவாய நமக என்று 27 முறை சொல்லவும். இந்த நேரம் கர்ம தடைகளை கரைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். நாய்களுக்கு உணவு வழங்கினால் பைரவரின் அருள் நேரடியாக கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த தேய்பிறை அஷ்டமியை தவறாமல் பயன்படுத்தி பைரவனின் அருளை பெறுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்கள் ஆன்மீக நண்பர்களுக்கும் பகிருங்கள்.